கேப்டன் தொலைக்காட்சி செய்திகளை வழங்குவதற்காக சிதம்பரநாதன். முக்கிய செய்திகள். தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்துடன் கரூர், நாமக்கல் மாவட்ட நிர்வாகிகள் சந்திப்பு. குடும்பத்துடன் புகைப்படம் எடுத்து உற்சாகம். சென்னை சேலம் எட்டு வழி பசுமை சாலைக்காக எல்லைக்கல் நடப்பட்ட இடங்களில் டெலிகாம் மூலம் ஆய்வு. தென்னை, பாக்கு, வாழை மரங்கள் மற்றும் விளை நிலங்கள் குறித்து கணக்கிடப்படுவதாக அதிகாரிகள் தகவல். பசுமை வழிச்சாலைக்காக நிலம் கையகப்படுத்த வந்த அதிகாரிகளுடன் விவசாயிகள் கடும் வாக்குவாதம். நிலங்களை காவல்துறையினர் மிரட்டி பறிப்பதாக பரபரப்பு குற்றச்சாட்டு. மருத்துவ கல்வி மாணவர் சேர்க்கைக்கான இணையதளம் இரண்டு நாட்களாக முடக்கம். கலந்தாய்வு நாளை தொடங்க உள்ளதால் மாணவர்கள் அவதி. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு குறித்து ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்டோரிடம் இன்று விசாரணை. தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணைய துணைத் தலைவர் முருகன் தகவல். இந்தியாவில் முட்டை ஏற்றுமதி எண்பத்தி இரண்டு சதவீதம் சரிவு. நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தேசிய முட்டை ஒருங்கிணைப்பு குழு வலியுறுத்தல். இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டுக்கான கரும்பு விலை உயர்வு குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும். நெல்லுக்கான ஆதார விலையும் அதிகரிக்கப்படும் என பிரதமர் நரேந்திர மோடி அறிவிப்பு. விரிவான செய்திகள். நாமக்கல், கரூர் மற்றும் ஆந்திர மாநிலம் நெல்லூர் மாவட்ட தேமுதிக நிர்வாகிகள் கேப்டன் விஜயகாந்தை நேரில் சந்தித்து அவருடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை கழகத்தில் கேப்டன் விஜயகாந்த் நாள்தோறும் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளை சந்தித்து வருகிறார். கட்சியின் வளர்ச்சி குறித்தும் புதிய உறுப்பினர்கள் சேர்ப்பு குறித்தும் அவர் ஆலோசித்து வருகிறார். அதனைத் தொடர்ந்து நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்டோர் தங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் கேப்டனுடன் நின்று புகைப்படம் எடுத்துக் கொள்கின்றனர். இதன் ஒரு பகுதியாக நாமக்கல், கரூர் மற்றும் ஆந்திர மாநிலம் நெல்லூர் மாவட்ட தேமுதிக நிர்வாகிகளுடன் கேப்டன் விஜயகாந்த் ஆலோசனை நடத்தினார். பின்னர் கேப்டனுடன் தொண்டர்கள் உற்சாகத்துடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். இது தங்கள் வாழ்வில் மறக்க முடியாத நிகழ்வு என்றும் கேப்டனுடன் புகைப்படம் எடுத்துக்கொள்வது புதிய உத்வேகத்தை அளிப்பதாகவும் தொண்டர்கள் தெரிவித்தனர்.
தமிழன் தமிழன் இவன்தான் தமிழன், தலைவன் தலைவன் இவன்தான் தலைவன், தமிழன் தமிழன் இவன்தான் தமிழன், தலைவன் தலைவன் இவன்தான் தலைவன். இனிமேல் இவனின் ராஜ்யம் தானே, மக்கள் போற்றும் முதல்வன் இவனே. தமிழே இவனுக்கு சுவாசம் ஆகும், தர்மம் இவனுக்கு மகுடம் சூடும். தமிழன் தமிழன் இவன்தான் தமிழன், தலைவன் தலைவன் இவன்தான் தலைவன். நாட்டு மக்களுக்கு இவன் தாண்டா தலைவன், பார்ப்புகழும் பாரதத்தின் தலை சிறந்த மனிதன். ராணுவம் போல் இவனை சுற்றி பாசமுள்ள கூட்டம், இவன் கேட்டால் எடுத்துக்கோன்னு உயிரை கூட நீட்டும்.
தமிழுக்கென தாரி வார்த்து கொடுத்து விட்டான் தன்னை, தாயை போல மதிக்கிறாண்ட தமிழகத்து மண்ணை.
கதறு வேட்டி கட்டி இவன் கையை சைத்தால் போதும், கடல் அலையாய் மக்கள் கூட்டம் வீதி எல்லாம் போதும். கோட்டை முதல் குமரி வரை கட்டு ஒரு மாலை, ஏழைகளின் தோழன் என்று போடு இவன் மேல.
எட்டு வழி சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்களில் ஈடுபட்டு வரும் விவசாயிகள் காவல்துறையினர் தங்களை மிரட்டி நிலங்களை கையகப்படுத்துவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். சென்னை சேலம் இடையே சுமார் பத்து கோடி ரூபாய் செலவில் எட்டு வழிச்சாலை அமைக்கும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது. இதற்காக சேலம், தருமபுரி, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் நிலங்களை அளவிட்டு கற்களை நடும் பணி நடைபெற்று வருகிறது. நிலங்களை கையகப்படுத்தினால் குடும்பத்துடன் தற்கொலை செய்து கொள்ள போவதாக எச்சரிக்கை விடுத்து வரும் விவசாயிகள் அதிகாரிகள் முன்னிலையில் கிணறுகளில் குதித்து தற்கொலைக்கும் முயன்று வருகின்றனர். இந்நிலையில் தருமபுரி மாவட்டம் ஊட்டியம்பட்டி, எம் தாதும்பட்டி, டி புதூர், மாலகப்பாடி பகுதிகளில் விளைநிலங்களில் நடப்பட்ட கற்களை விவசாயிகள் பிடுங்கி எறிந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். எட்டு வழி சாலைக்கு பாடை கட்டுவோம் என கூறி அவர்கள் முழக்கங்களை எழுப்பினர்.
பாடை கட்டுவோம், பாடை கட்டுவோம், பாடை கட்டுவோம், பாடை கட்டுவோம், பாடை கட்டுவோம், பாடை கட்டுவோம். சாவடிக்காதே, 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 சாவடிக்காதே. வேண்டாம், வேண்டாம்.
காவல்துறையினர் தங்களை மிரட்டி நிலத்தை கையகப்படுத்துவதாகவும் வீடு நிலங்களை இழந்து தாங்கள் நடுரோட்டில் நிற்பதாகவும் பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். கோடி கோடியாக பணம் கொடுத்தாலும் விவசாய நிலங்களை கொடுக்க மாட்டோம் என்றும் அவர்கள் திட்டவட்டமாக தெரிவிக்கின்றனர்.
வீடு போகுது, நிலம் போகுது, இங்கெல்லாம் பச்சை பசேல்னு எப்படி இருக்குது அது தெரியலையா உங்களுக்கு? இந்த வீடை விட்டுட்டு பிள்ளைங்களை கூட்டிட்டு நாங்க எங்க போவோம்? நடுத்தரில் நினைப்போம்.
அதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க அரசாங்கம்.
தருமபுரி மாவட்டத்துல எந்த இதுவுமே இதுவுமே இல்லைன்றாங்க.
எதிர்ப்பே இல்லைன்றாங்க, முதல்ல அதுக்கு பதில் சொல்லுங்க அரசாங்கம்.
அந்த அரசாங்கம் வந்து மக்களுக்கு பாதுகாப்புக்கு தான் அரசாங்கம்.
அதுக்கு மக்களுக்கா
இந்த மக்கள் இல்லாத அந்த அரசாங்கம் கிடையாது. மக்களை உருவாக்கணும் தான் அந்த அரசாங்கம். எப்படி வந்துருச்சு அரசாங்கம்? மக்களை பார்த்து தானே அன்னைக்கு அந்த அரசாங்கத்தை உருவாக்கிக்குவாங்க. இன்னைக்கு அந்த மக்களை ஏழை பல வகுத்துல அடிக்கிறாங்க. அந்த மக்கள் எங்க போய் நிக்குவாங்க? வீடுல இருந்து நிலத்துல இருந்து எல்லாம் அனைத்தும் அவங்க வீட்டுக்குள்ள உளுந்து போகுது. நாங்க எங்க போய் நாங்க வாழ முடியும்?
எவ்வளவு பணம் கொடுத்தாலும் எங்களுக்கு அந்த பணம் தேவையில்லை.
கோடி கோடியா கொடுத்தாலுமே அந்த பணம் வந்து எங்களுக்கு ஈடாகாது.
எங்க நிலத்தை விட மாட்டோம் நாங்க.
இந்த விவசாயம் வந்து பொண்ணு விளையும் பூமி. இது வந்து தரிசு கார்டன் போட்டுக்கிறாங்க. எப்படி இந்த ஏழை மக்கள் எப்படி பழைக்கும்? அவங்க வகுத்துல அடிச்சு அடிச்சு இது மாதிரி போறாங்களே.
விவசாயம் இல்லைன்னா நீங்க எப்படி சாப்பிடுவீங்க? முதல்ல அத சொல்லுங்க.
உங்க விளைஞ்சதான் உங்களுக்கு வருது, எப்படி வரும் உங்களுக்கு?
சாப்பிடுவீங்களா? பணத்தை வச்சா சாப்பிடுவீங்க? ஒவ்வொரு நோட்டை எண்ணி எண்ணியா?
மக்களை வகுத்து அடிச்சு அடிச்சு நீங்களாம் கோடி கோடியா சம்பாரிச்சு நீங்க நல்லா சுகமா வாழணும்னு நினைக்கிறீங்க. ஏழை பாழ வாழ வேணாமா?
விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை அடித்து சாலை அமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பெரும்பாலான விவசாய நிலம் கையகப்படுத்தும் பணிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என பொய்யான தகவலை சட்டப்பேரவையில் கூறியுள்ளதாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
விவசாயிக்கு தெரியுமா?
தருமபுரி மாவட்டம் எதுவுமே இல்ல, நாங்க பூரா ஒத்துழைப்பு கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க.
ஆன்லைன்
யாருக்கு கொடுத்தாங்க நிலம் தெரியுமா? அவருக்கு கொடுத்தாங்கன்னு தெரியுமா? எதிர்ப்பு தெரிவிக்காது தெரியுமா? போய் அவன் உளுந்து கத்துறான் கதறான், எதையுமே இல்ல. இந்தாட்ட நூறு போலீஸ், இந்தாட்ட ஐநூறு போலீஸை கொண்டு வந்து போட்டுன்னு கல்லை நட்டுட்டு போறாங்க. என்ன கெஞ்சினாலும் ஒதுக்கி நட்டுட்டு போ நட்டுட்டு போறாங்க. இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? நான் கேட்டமா எட்டு வழிச்சாலை ஏற்கனவே எத்தனையோ சாலைக்குது, விரிவாக்கம் பண்ணுங்க, செய்யுங்க, போட்டுன்னு போங்க. இதுக்கு முன்ன இந்த பிரச்சனை வந்துச்சா? யாருன்னா சொல்லியிருக்காங்களா? விவசாயம் பட்டிருக்காங்களா? அந்த மாதிரி நான் நிலம் கொடுக்க மாட்டேன்னா ஏற்கனவே இருக்கிற சாலையை அகலப்படுத்தினா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. புதுசா ஒரு நட்ட நடு தோட்டத்துல அவன் நாலு ஏக்கரா காடு ரெண்டு ஏக்கரா போகுது, ஊடு ஒரு பக்கம் நிக்குது, கிணறு ஒரு பக்கம் நிக்குது. எத்தனை வில்லேஜ், எத்தனை எவ்வளவு விவசாயம் கஷ்டப்படுறாங்க, அதெல்லாம் கண்ணுக்கே தெரியலையா?
எண்பத்தி நாலு வந்து எண்பத்தி நாலு வந்து இன்னைக்கு என்ன ரோடு போடுறது?
அரசாங்கத்துக்கு தெரியாதா? அவ்வளவு ஏன் மூடி மறைக்கிறீங்க?
எண்பத்தி நாலு வந்து.
இது உண்மையான விஷயம். எடப்பாடி முதல்வர் அவர்கள் சொல்றது பச்சை பொய், துரோகம். நாங்க சொல்றது அத்தனையும் உண்மை. இதை யாரும் அரசு அதிகாரிகளாகட்டும் எல்லாம் மூடி மறைக்கிறாங்க, யாருக்குமே தெரியாதா? அத்தனை மீடியாவும் வந்துட்டு இருக்குது, ஆனா உண்மையை மறைக்கிறாங்க. இந்த எட்டு வழிச்சாலை எந்த விவசாயிக்கும் தேவையில்லை. அவனுடைய வாழ்வாதாரத்தை அழிச்சு அவன் வீட்டை அழிச்சு எதுக்கு இந்த சாலை? யாரு கேட்கறாங்க? சென்னை மக்களும் சேலம் மக்களும் கேட்டாங்களா அந்த எட்டு வழிச்சாலை எங்களுக்கு வேணும்னு? பத்தாயிரம் கோடி செலவுல போடுறேன்னு மட்டும் பெருமையா சொல்றீங்க. ரெண்டு மணி நேரத்துல மூணு மணி நேரத்துல போயிரும்னு யாரு கேட்டா? அவ்வளவு அவசரமா ஏன் போகணும்? ஒரு விவசாயியோட வாழ்வாதாரத்தை வீட்டை அழிச்சு மண்ணை மட்டை கிணறு குட்டையை ஏரி நிலைகளை எல்லாத்தையும் அழிச்சிட்டு எதுக்காக இந்த சாலை யார் கேட்கறாங்க? உண்மையிலே இல்லைங்க. இது முழுக்க முழுக்க அப்பட்டமான ஏதோ சுயநலத்துக்காக போடப்படுகின்ற ரோடு இது. எட்டு வழி பசுமை சாலை என்பது பசுமையை அழிச்சு இங்க தென்னை மரங்களையும் வாழை மரங்களையும் கரும்பு வயல்களையும் நெல்லுங்களையும் அழிச்சு இன்னைக்கு போடுறாங்க. அவர் சொல்றாரு ஆயிரத்தி நூறு சட்டமன்றத்துல புள்ளி ஒருத்தோட சொல்றாரு ஆயிரத்தி நூறு ஹெக்டேர் வெறும் தரிசு நிலன்னு. வந்து ரெக்கார்டு எடுத்து பார்த்தாதான் தெரியும் தரிசு நிலமா விளை நிக்குதா விலை இல்லாத நிலமான்னு. முப்போகமும் நெல்லு விளையிற பூமி இது.
ஒரு பொய்யை சொல்லி சொல்லி மக்களை மத்த பாக்குறவங்க எல்லாம் ஒரு தப்பான கண்ணோட்டத்துல ஒரு செய்தி சட்டமன்றத்திலே போய் சொல்றாங்க. ஓட்டு போட்டு மக்களுக்காக நாங்கெல்லாம் அதிகாரம் கொடுத்து அங்க உட்கார வச்சு சொன்னா ஒரு பச்சை பொய்யை சொன்னா இது எந்த விதத்துல நியாயம்?
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே பொதுமக்களின் எதிர்ப்பையும் மீறி நிலத்தில் கல் நடும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட முயன்றனர். அப்போது விவசாயிகள் ஒன்றிணைந்து அதிகாரிகளுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் நிலங்களில் கல் நடும் பணி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இதனிடையே நில அளவீடு செய்து எல்லைக்கல் நடப்பட்ட பகுதிகளை துல்லியமாக ஆய்வு செய்வதற்காக ஹெலிகாம் கேமரா மூலம் படம் பிடிக்கப்பட்டு வருகிறது. தென்னை, பாக்கு, வாழை, மா மரங்களின் எண்ணிக்கை குறித்தும் விவசாய பயிர்கள் பயிரிடப்பட்டுள்ள இடங்கள் மற்றும் தரிசு நிலங்கள் குறித்தும் இதன் மூலம் கணக்கிடப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டுக்கான கரும்பு விலை உயர்வு குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், பஞ்சாப், மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகாவிலிருந்து வந்த நூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசினர். கரும்புக்கான விலை உயர்த்தி அறிவிக்க வேண்டும் என அப்போது அவர்கள் வலியுறுத்தினர். பின்னர் பேசிய பிரதமர், அடுத்து வரும் இரண்டு வார காலத்திற்குள் கரும்புக்கு நியாயமான மற்றும் லாபகரமான விலை உயர்வு குறித்து அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என்றார். இரண்டாயிரத்து பதினேழு பதினெட்டாம் ஆண்டை ஒப்பிடுகையில் இந்த நிதி ஆண்டுக்கான விலை அதிகமாக இருக்கும் என்றும் பிரதமர் நம்பிக்கை தெரிவித்தார். இதேபோல நெல்லுக்கான ஆதார விலையும் உயர்த்தப்படும் என்றார். இதனைத் தொடர்ந்து விவசாயிகள் சங்க பிரதிநிதிகள் பிரதமர் மோடிக்கு ஏர்கலப்பையை பரிசாக வழங்கினர். இந்தியாவில் எண்பத்தி இரண்டு சதவீதம் வரை சரிந்துள்ள முட்டை ஏற்றுமதியை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தேசிய முட்டை ஒருங்கிணைப்பு குழு வலியுறுத்தியுள்ளது. சர்வதேச அளவில் முட்டை உற்பத்தியில் தமிழகம் இரண்டாம் இடத்தில் உள்ளது. குறிப்பாக நாமக்கல் மண்டலத்தில் நாள்தோறும் மூன்று புள்ளி ஐந்து கோடி முட்டைகள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. பத்து ஆண்டுகளுக்கு முன் செய்யப்பட்ட ஏற்றுமதியில் தற்போது பதினெட்டு சதவீதம் மட்டுமே தற்போது ஏற்றுமதி செய்யப்படுகிறது. சுமார் எண்பத்தி இரண்டு சதவீதம் ஏற்றுமதி சரிந்துள்ளது. தமிழகத்திற்கு இணையாக ஆந்திரா, தெலுங்கானாவில் உற்பத்தியாகும் முட்டைகள் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, டெல்லி, அசாம் போன்ற வட மாநிலங்களுக்கு அனுப்பப்படுகின்றன. இருப்பினும் தமிழகத்தில் தேவைக்கு அதிகமாக முட்டை உற்பத்தி செய்யப்படும் நிலையில் ஆந்திர மாநில முட்டைகள் தமிழகத்திற்கு வந்தால் இங்குள்ள முட்டைகளை விற்பனை செய்ய முடியாமல் பண்ணைகள் மூடப்படும் அபாயம் உள்ளது. ஆகவே தற்போதைய நெருக்கடியான சூழ்நிலையை உணர்ந்து கோழி பண்ணையாளர்கள் ஏற்றுமதி மற்றும் உள்நாட்டில் முட்டை விற்பனையை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் தேசிய முட்டை ஒருங்கிணைப்பு குழு வலியுறுத்தியுள்ளது.
கலந்தாய்வு நாளை தொடங்க உள்ள நிலையில் மருத்துவ கல்வி மாணவர் சேர்க்கைக்கான இணையதளம் இரண்டு நாட்களாக முடங்கியுள்ளதால் மாணவர்கள் அவதிக்குள்ளாகியுள்ளனர். மருத்துவ படிப்பு மாணவர்களுக்கு தரவரிசை பட்டியல் நேற்று முன்தினம் வெளியிடப்பட்ட நிலையில் மருத்துவ படிப்புகளுக்கான கலந்தாய்வு நாளை தொடங்க உள்ளது. தரவரிசை பட்டியலில் இடம் பிடித்து இருப்பவர்களின் விவரங்களை W W W dot T N medical selection dot O R G என்ற இணையதளத்தில் பார்த்துக் கொள்ளலாம் என மருத்துவ கல்வி இயக்ககம் தெரிவித்திருந்தது. ஆனால் தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டதில் இருந்து இதுவரை அந்த இணையதளம் சரிவர இயங்கவில்லை. சென்னையில் இருப்பவர்கள் கீழ்ப்பாக்கத்தில் உள்ள மருத்துவ கல்வி இயக்குநர் அலுவலகத்திற்கு நேரில் சென்று தரவரிசை பட்டியல் தொடர்பான தகவல்களை பெற்று வருகின்றனர். ஆனால் வெளியூரில் இருப்பவர்கள் எந்த தகவலையும் பெற முடியாமல் திண்டாடி உள்ளனர். ஆனால் இந்த இணையதளம் இரண்டு நாட்களாக இயங்காததால் கலந்தாய்வுக்கு தகுதி பெற்றுள்ள மாணவர்களும் அவர்களுடைய பெற்றோரும் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். மாநில பாடத்திட்டத்தில் படித்து நீட் தேர்வில் வெற்றி பெற்று வருவதே பெரிது எனும் நிலையில் தங்களுக்கு மனவேதனையை ஏற்படுத்தும் வகையில் இணையதளம் செயல்படாமல் இருப்பது மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தி உள்ளதாக மாணவர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். நாகை மாவட்டம் சீர்காழி அடுத்த பழையார் மீனவர்கள் தடை செய்யப்பட்ட வலைகள் மற்றும் அதிவேக சீன என்ஜின்களை பயன்படுத்த எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். சீர்காழி அடுத்த பழையாறு, தொடுவாய், கூழாறு உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இந்நிலையில் குறிப்பிட்ட சில மீனவர்கள் தடை செய்யப்பட்ட இரட்டை மடி வலை மற்றும் அதிவேக சீன என்ஜின்களை பயன்படுத்தி வருவதால் மீன்வளம் கடுமையாக பாதிக்கப்படுவதாக புகார் தெரிவித்துள்ளனர். மேலும் இரட்டை மடி வலைகள் பயன்படுத்தப்படுவதால் பெரும்பாலான மீனவர்கள் ஏமாற்றத்துடன் கரை திரும்ப நேரிடுவதாக கவலை தெரிவித்து வருகின்றனர். இது தொடர்பாக அளிக்கப்பட்ட புகார்கள் மீது அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் ஆவேசமடைந்த மீனவர்கள் கடலுக்கு செல்லாமல் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர்.
கடல்ல வந்து இந்த சைனா இன்ஜின் பொருத்திய இன்ஜின் பொருத்திய இழுவ வலை இழுக்கக்கூடாது, அது முதல் காரணம். ரெண்டாவது, எங்களுக்கு வந்து அது ஹார்பர்ல இடம் வேணும், சுருக்குமடி இருக்கக்கூடாது, இரட்டை மடி இழுக்கக்கூடாது. ஆனால் தடை செய்யப்பட்ட வலை இது. அதனால அதனால இப்போ இந்த ஆண்டு எங்களுக்கு தொழில் இல்லை. நாங்கள் போன ஆண்டு வந்து ரெண்டு ரெண்டு மாசம் தொழில் பண்ணோம். இந்த ஆண்டு பத்து நாள் தான் தொழில் பண்ண முடியல. பத்து நாள்லேயே இந்த சைனா இன்ஜின் பொருத்திய இன்ஜின் இழுத்து எல்லா வலையும் நாஸ்தி பண்ணிட்டாங்க. அதனால ஒண்ணுமே கிடையாது, எங்களுக்கு ஒண்ணும் கிடையாதுனால நாங்கள் நாங்களும் குடும்பம் இருக்கு, கொத்தரம் இருக்கு, பிள்ளைய இருக்கு, படிக்க வைக்கணும். எங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. இதே பல முறை சொல்லியிருக்கிறேன், எல்லாத்திட்டையும் பல முறை லெட்டரும் கொடுத்துருக்குறோம். ஆனா ஆனா கொடுத்துருக்குறோம், இது வரைக்கும் எங்களுக்கு நடவடிக்கை இல்லை. இனிமேலாவது இந்த எங்களுடைய வாழ்க்கை நல்ல இருக்கணும்னா கவர்மெண்ட் இதை தடை செஞ்சு.
ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்களின் வேலை நிறுத்த போராட்டம் காரணமாக இருநூறுக்கும் மேற்பட்ட விசை படகுகள் மற்றும் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகள் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன.
தூத்துக்குடி துப்பாக்கி சூடு குறித்து ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்டோரிடம் இன்று விசாரணை நடத்த உள்ளதாக தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணைய துணைத் தலைவர் முருகன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு தொடர்பாக விசாரணை நடத்தி வரும் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் முன்னாள் ஆட்சியர் வெங்கடேஷ் மற்றும் முன்னாள் காவல்துறை கண்காணிப்பாளர் மகேந்திரன் ஆகியோரிடம் நேற்று விசாரணை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து இன்று ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்டோரிடம் விசாரணை நடத்த உள்ளதாக ஆணையத்தின் துணைத் தலைவர் முருகன் தெரிவித்தார். பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை தற்போது செய்தி சுழல்களாக பார்க்கலாம். ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகள் மூன்று பேரை பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொன்றனர். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் ரம்ஜான் பண்டிகை ஒட்டி தாக்குதல்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் ரம்ஜான் பண்டிகை முடிவடைந்ததைத் தொடர்ந்து ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் கடந்த சில தினங்களாக பாதுகாப்பு படையினர் தீவிரவாதிகளை தேடும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். இதன் ஒரு பகுதியாக புல்வாமா மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினரின் தேடுதல் பணியின் போது தீவிரவாதிகள் மூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். மதுரை மாவட்டத்தில் ஜூலை இரண்டாம் தேதி முதல் அரசு அலுவலகங்களில் பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த ஆட்சியர் வீரராகவராவ் மதுரை மாவட்டத்தில் ஜூலை இரண்டாம் தேதி முதல் பிளாஸ்டிக் பொருட்களை அரசு அலுவலகங்களில் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இது படிப்படியாக அனைத்து இடங்களுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்றும் ஒருமுறை மட்டும் பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது என்றும் அவர் அப்போது வலியுறுத்தினார். இரண்டாயிரம் ரூபாய் கோடி ரூபாய் கமிஷனுக்காகவே பசுமை வழிச்சாலை திட்டத்தை நடைமுறைப்படுத்த தமிழக அரசு முனைப்பு காட்டி வருவதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் புகார் தெரிவித்துள்ளார். திட்டத்தை கைவிட வலியுறுத்தி ஜூலை நான்காம் தேதி சேலத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தப் போவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
சாலை அமைப்பதன் மூலமாக குறிப்பாக விவசாயிகள் மிக பெரும் அளவுக்கு பாதிக்கப்படுகிறார்கள். அதே போல மலைகள் உடைக்கப்படுகிறது, சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுகிறது. இவைகளையெல்லாம் கருத்தில் கொண்டு இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். ஆனால் அரசு இந்த கருத்துகளுக்கு உரிய மதிப்பளிக்காமல் தொடர்ந்து பணிகளை மேற்கொண்டிருக்கிற கொண்டு வருகிற காரணத்தினால் வருகின்ற நாலாம் தேதி, ஜூலை நாலாம் தேதி சேலத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கோம். சேலம் சென்னை நெடுஞ்சாலை எட்டு வழிச்சாலை போட்டால் பத்தாயிரம் கோடி ரூபாய் அதுக்கு நிதி ஒதுக்கப்படுது. தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா உங்கள் எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் தெரியும், தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் தெரியும், எந்த வேலை நடந்தாலும் இருபது பர்சன்ட் கமிஷன் இல்லாமல் எந்த வேலையும் நடக்கலை. அப்படின்னா ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கமிஷன் கிடைக்கும். ஜிஎஸ்டியில் ரெண்டு அரசாங்கத்துக்கு சம பங்கு தான். ஜிஎஸ்டி வரியில் இருபத்தி நாலு ரூபா வரின்னா பன்னெண்டு ரூபா மோடிக்கு, பன்னெண்டு ரூபா எடப்பாடிக்கு, இதிலேயும் ரெண்டு பேருக்கும் தான் சொல்லி சொல்றாங்க.
தமிழகத்தில் உள்ள அனைத்து வட்டார போக்குவரத்து அலுவலகங்களிலும் ரகசிய கண்காணிப்பு கேமராவை மூன்று மாதத்தில் பொருத்த வேண்டும். எவ்வித குறைபாடின்றி இருபத்து நான்கு மணி நேரமும் செயல்படும் வகையில் கண்காணிப்பு கேமராவை பொருத்த வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வட்டார போக்குவரத்து அலுவலகங்களில் தற்போது உள்ள நடைமுறைக்கு பதில் மின்னணு முறையில் கொண்டு வரப்படும் ஹெச்டி ட்ராக் என்ற நடைமுறையை எதிர்த்து தென்னிந்திய ஓட்டுநர் பயிற்சி பள்ளி உரிமையாளர்கள் கூட்டமைப்பு சார்பில் தொடரப்பட்ட வழக்கில் உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. தமிழகத்தில் கல்லூரிகளில் உள்ள மருத்துவ இடங்களை குறித்த இறுதி அட்டவணை விரைவில் வெளியிடப்படும் என அமைச்சர் விஜயபாஸ்கர் தெரிவித்துள்ளார். மருத்துவ இடங்கள் தொடர்பாக எண்ணிக்கையில் எந்த குளறுபடியும் இல்லை என்றும் மதுரை தோப்பூரில் எய்ம்ஸ் அமைக்க தேவையான உதவிகள் வழங்கப்படும் என மத்திய அமைச்சர் நட்டா கூறியதாகவும் அவர் தெரிவித்தார். உணவகம் நடத்துபவர்கள் சமையல் நடைபெறும் இடங்களை சுகாதாரமான முறையில் பராமரிக்க வேண்டும் என காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் பொன்னையா எச்சரித்துள்ளார். மேலும் கலப்படமான பொருட்களை விற்பனை செய்யும் வணிகர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சென்னை நகரில் நடக்கும் குற்றங்களை தடுக்கவும் குற்ற செயல்களில் ஈடுபடும் நபர்களை எளிதில் கண்டுபிடிக்கவும் சிசிடிவி கேமராக்களை அனைத்து வணிக வளாகங்கள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்பு பகுதிகளில் பொருத்த வேண்டும் என்ற சென்னை மாநகர காவல் ஆணையரின் உத்தரவின் பேரில் மாதவரம் காவல் நிலையத்தில் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டது. உதவி ஆணையர் ராமலிங்கம் தலைமையில் மாதவரம் காவல் ஆய்வாளர்கள் செல்வகுமார் உள்ளிட்டோர் தலைமையில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சென்னை ராயபுரம் காசிமேடு சூரிய நாராயண சாலையில் உள்ள ஆதி திராவிடர் நல மாணவர் விடுதியின் மேற்கூரை இடிந்து விழுந்த விபத்தில் மாணவர்கள் இரண்டு பேர் படுகாயமடைந்தனர். நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்கியுள்ள இந்த விடுதியில் பெரியசாமி, ராஜ்குமார் ஆகியோர் உடனடியாக அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த கட்டிடம் எந்த நேரமும் இடிந்துவிடும் நிலையில் உள்ளதால் அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாணவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பூரில் தொழில் போட்டி காரணமாக டாஸ்மாக் கடைக்கு எதிராக போராட்டம் நடத்த வந்தவர்களை காவல்துறையினர் விரட்டி அடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. நொச்சிப்பாளையம் பகுதியில் இயங்கி வந்த அரசு மதுபான கடை இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அடைக்கப்பட்டது. கடையை திறக்க டாஸ்மாக் நிர்வாகம் முடிவு செய்த தகவலை அடுத்து பொதுமக்களை திரட்டி ஒரு தரப்பினர் சாலை மறியலில் ஈடுபட முயன்றனர். இதனையடுத்து அங்கு விரைந்து வந்த காவல்துறையினர் அவர்களை விரட்டி அடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கர்நாடகாவில் நான்கு ஆண்டுகளாக கொத்து அடிமைகளாக இருந்த தேன்கனிக்கோட்டையைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த பதினோரு பேர் மீட்கப்பட்டனர். கர்நாடகா மாநிலம் ராம் நகரா மாவட்டம் மாலவாடி பகுதியில் உள்ள ஒரு பண்ணை தோட்டத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளாக கொத்தடிமைகளாக இருந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டையைச் சேர்ந்த மாதப்பா, அவரது மனைவி கெஞ்சம்மா மற்றும் பிள்ளைகள் ஒன்பது பேரை கர்நாடகா தன்னார்வலர்கள் மீட்டனர்.
விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு காரியப்பட்டி பகுதியைச் சேர்ந்த துப்புரவு பணியாளர் திருநாவுக்கரசு என்பவர் உடலில் மண்ணெண்ணெய் ஊற்றி தற்கொலைக்கு முயற்சித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. விருதுநகர் ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அலுவலகத்தில் கணக்கராக பணிபுரியும் பிரியா என்பவரிடம் திருநாவுக்கரசின் உறவினர்கள் நான்கு பேருக்கு துப்புரவு பணி வேண்டி திருநாவுக்கரசு பதிமூன்று லட்சம் ரூபாய் வழங்கியுள்ளார். பணம் வழங்கி பல மாதங்களாகியும் இதுவரை கணக்கர் பிரியா பணியும் வழங்காமல் பணத்தை திருப்பித் தராமல் மோசடி செய்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து ஆட்சியர் அலுவலகம் முன்பு துப்புரவு தொழிலாளி திருநாவுக்கரசு தீக்குளிக்க முயன்றார். இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவு பெறுகின்றன. உண்மை செய்திகளை உள்ளது உள்ளபடி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Captain News தொலைக்காட்சியை தொடர்ந்து பாருங்கள். வணக்கம்.